வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று திண்டுக்கல் மாவட்டத்தில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் முருகன்கிற ஒரு சிஏ படித்த பட்டாதாரி போயிருக்கார். போன உடனே ரொம்ப கத்தி கூச்சலிட்டு, எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்க, 8-9 வருஷமும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எதுக்கு நடக்கிறாங்க, எதுக்கு இந்த கூட்டமே நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வெந்து நொந்து, உண்மையான பட்டாக்காரனுக்கு பட்டா கிடைக்க மாட்டேங்குது, போலி பட்டாக்காரனுக்கு பூரா பட்டா கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை வெறுத்து ஓங்கி அடித்து ரொம்ப வெக்ஸாகி பேசி அதிகாரி பூரா பரபரத்து போய் இப்போ நிருவர் ஊரா அங்கே வந்து என்ன ஏதுன்னு பதறி போனவை ஒரு பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. இதை முருகனாவது சொன்னாரே அப்படிங்கிற நினச்சி நான் அவரை வந்து பெருமைப்படுறேன். ஏன்னு கேட்டால் நான் ஏற்கனவே சொன்னேன், ஏற்கனவே இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்லாம் தேவையில்லைப்பா, கலெக்டர் ஆஃபீஸ்லாம் மூடி இருங்கப்பா, அங்கே ஒரு வேலையும் நடக்காது, வெட்டியில் அலைஞ்சு நம்ம பசி டிக்கெட்டு போய் கால நேரம் வீணாகி அங்கே எதுவுமே நடக்காது, அவங்க சாப்பிடு சாப்பிடு தூங்குறாங்க, பேசுகிற ஊரா போய் அது நம்ப வேணாம், நம்ம நிலத்தை உழுவ போகிறோம், நம்ம வாட்டுக்கு விவசாயம் பண்ணிட்டு முடிஞ்ச வாழ்ந்துட்டு போகிறோம், நமக்கு அதிகாரிக்கு சம்மந்தம் இல்லை, நமக்கு எதுக்கு விவோ, நமக்கு எதுக்கு கலெக்டர், நமக்கு தேவையே இல்லையே, நம்ம நிலம் காலம் முழுக்க விவசாயம் பண்ணுறோம், நம்ம வாட்டுக்கு உழுது போச்சு நடத்திக்கிட்டு இருப்போம், நமக்கு கலெக்டர் தேவையில்லையே அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனால் அவர் போயிருக்காரு, 8 வருஷம் அலைஞ்சிருக்காரு, நம்ம பேச்சை கேட்டுப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் இதில் அவர் தைரியம்லாம் அவருக்கு வராது. இப்போயே தைரியம் வந்துச்சு நினச்சி பாராட்டி நான். ஏன்னா தமிழ்நாடு சர்க்கார் இதுக்கு இறுதியான உத்தரவு நீங்கள் வந்து போடணும். ஏற்கனவே நான் சொன்னேன், மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தை கிளைங்கன்னு சொன்னேன், அது தேவையில்லை. ஒரு சடங்கு மாதிரி வாரம் ஒரு தடவை மக்களை வந்து சந்திக்கிறது, அதிகாரியை சந்திக்கிறது, அது எந்த ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. அது கேட்டால் அந்த கோர்ட்டுக்கு போகணும், இந்த கோர்ட்டுக்கு போகணும், எதுவும் நடக்க போகிறது இல்லை. எதையா ஒன்று சொல்லிவிட்டு போக வேண்டியதானே. அவங்களுக்கு என்னென்னா மக்களுடைய பிரச்சனையை அதிகாரி சந்திக்கிறாங்கிற மாதிரி ஒரு ஆசுவாசப்படுத்துறதுக்கு ஒரு நிகழ்ச்சி வேணும்ல. அவங்க சம்பளம் வாங்கினா நம்ம வேலை பார்க்குறங்கிற ஒரு ஏதாவது ஒரு நாடகமாக நடிக்கணும்ல. அதுக்கு ஒரு மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அவங்க எதை நடத்துறாங்க, நாங்கள்லாம் போய் போய் பார்த்துட்டு நாங்கள்லாம் எத்தனை நூற்றுக்கணக்கான தடவை ஆயிரக்கணக்கான தடவை 8 வருஷம் அந்த ரோடுக்கு போய்கிட்டே வந்து எங்கள் கதையும் தான் உங்கள் கதையும். நீங்கள் பட்டாக்கு போறீங்க, நாங்கள் நிலத்துக்கு இழப்பீடுக்கு போகிறோம், ரெண்டும் ஒன்று தான். கேட்க நாதி இல்லை. நியாயத்தை சொன்னாலும் காது ஊத்து கேட்க மாட்டேன். கேட்டால் ரூபா கொடுக்கணுங்கிற நியாயத்தை கேட்டா, இவங்க நியாயத்தை கேட்டால் ரூபாயில கொடுக்கணும், கேட்காத மாதிரியே படுத்துக்கிடுவோம், கேட்காத மாதிரியே நடிச்சுக்கிடுவோம், இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிற காலம். அப்போ நாங்களும் 9 வருஷம் ஆச்சு. இப்போ எங்கள் கதை தான் உங்கள் கதையும். உங்கள் கதை பட்டா கேட்டு ஏதாவது கலெக்டர் விசாரிக்கிறதா சொல்லியே பார்ப்போம், அது என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு கிடைச்சாலும் வேற யாருக்கும் தீர்வு கிடைக்காது. அதனால நான் சரி, முதலமைச்சர் இதுக்கு முடிவான இறுதியான முடிவெடுங்கப்பா. சும்மா ஒரு வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை எல்லா அதிகாரியும் வர வச்சுறது, எல்லா பொதுமக்களை வர வச்சுறது, இதுதான் இந்த இலவா தானே உங்களுக்கு தானா, இதான் புலப்பா, வேற புலப்பே இல்லையா உங்களுக்கு? இதெல்லாம் வேணாம்ப்பா, தூக்கி போடுங்கப்பா, தூக்கி போடுங்க. முடிஞ்சா நான் பார்த்துக்கிறேன், இல்லையா நான் பாட்டுக்கு உழுகிட்டு வாழ்ந்துக்கிட்டு மண்டை போட்டு போட்டுப்பா. எதுக்கு இதெல்லாம் வெட்டியில, எதுக்கு இதெல்லாம் நடத்துறீங்க? ஒரு ஆளு நான் முன்னாடி சொன்னேன், இப்போ அவன் சொல்லியிருக்கேன். எல்லாருடைய கதை இதுதான் பார்த்துக்க. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய 9-10 கோடி பேருடைய நிலைமை இதுதான். கலெக்டர் ஆஃபீஸ் தேவையில்லை, கலெக்டர் ஆஃபீஸ் தேவையில்லை, எந்த வேலையும் நடக்காது. எதுக்கு மக்கள் குறையும் தீர்க்க போறதும் இல்லை, கலெக்டர் ஆஃபீஸை நீங்க தூக்க போறதும் இல்லை. இதுக்காகத்தே அன்னைக்கு குரல் கொடுத்துட்டாப்புல நான் அன்னைக்கு குரல் கொடுத்தேன், இன்னும் எல்லாரும் குரல் கொடுத்துருவேன் பார்த்துக்க. ஏன்னா எல்லாரும் தீக்கு வந்து தீக்குளிக்கிற அளவுக்கு இருக்கு நிலைமை. நிலைமை தீக்கு இது வந்து முடிவு இல்லை, இது தொடக்கம் தான். இந்த தொடக்கத்தை வர்றதுக்குள்ளே நீங்க அழகா இழுத்து மூடிட்டு அழகா சாவியா கொண்டு போய் 3 சுத்தி சுத்தி கலெக்டர் ஆஃபீஸே வேணாம், தூக்கி தூரி அடிஞ்சிட்டு போயிரு, வேணாம். என்னத்துக்கு அழகா வர வேண்டியது முதலமைச்சர் கலெக்டர் ஆஃபீஸ் பெரிய பூட்டுக்கு திண்டுக்கல்லே நடந்திருக்கு, திண்டுக்கல்லே பூட்டை வாங்க வேண்டியது. ஒரு 40-50 பூட்டுக்கு ஆர்டர் சொல்ல வேண்டியது. 38 மாவட்டம் இருக்கு, 38 மாவட்டத்துக்கு 38 பூட்டு ஆர்டர் சொல்ல வேண்டியது. பெரிய பூட்டா ஒரு பூட்டு விலை 9,000 10,000 15,000 டெண்டர் விட வேண்டியது, வாங்க வேண்டியது. பெரிய பூட்டா கலெக்டர் ஆஃபீஸில் பூட்டி போட வேண்டியது. வேலை பார்க்கறதா வீட்டுக்கு போங்கடா போங்கடா, ஏதோ வேற வேற வெட்டிக்கிட்டு ஏதோ கரும்பு கரும்பு வெட்டிக்கிட்டு அங்கே ஏதோ வாழ்ந்துட்டு கிராம வேலை கிராம வேலை அங்கிட்டு இருக்குல்ல. வாழ்றதுக்கா வழி இல்லை, எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்க அதே அங்கே இருந்து வேலை பார்த்தா தானே, வேற எங்கே வாழ மாட்டீங்களோ. அதனால எல்லாம் பூட்டிட்டு சாவியை 3 சுற்றி சுற்றி எங்கிட்ட தூக்கி கடலை தூக்கி போட்டுட்டு போங்கப்பான்னு பூட்டுங்கப்பா. அதே முடிவு இதே வரும். ஏன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. வெக்ஸாகி நொம்பலப்பட்டு வேதனைப்பட்டு அதை மன்னன் எடுத்து போய் தற்கொலை செய்ய போய் தற்கொலை செஞ்சு இது அரசாங்கத்துக்கு அவமானம் ஆகி வேலை அரசு ஊழியருக்கு பூரா கேவலமாகி எதுக்கு இந்த கேவலப்படுறீங்க? தேவையே கிடையாது. உங்களுக்கும் தெரியுது வேலை நடக்கலைன்னு, எனக்கும் தெரியுது வேலை நடக்குதுன்னு. இப்போ எல்லா பொதுமக்களுக்கும் தெரிஞ்சு வச்சு அங்கே கலெக்டர் ஆஃபீஸ் வெட்டியா வேலை நடக்கலை, அங்கே போனால் தீர்வு கிடைக்காது, தீர்வு கிடைக்கக்கூடிய இடம் அது இல்லை, வேணாம், நடிக்கிறாங்க, கலெக்டர் ஆஃபீஸுங்கிற பேரை வச்சுக்கிட்டு நடிக்கிறாங்கன்னு எல்லாரும் தெரிஞ்சு வச்சு. அதனால வேணாம், அழகா போட்டு போட்டுட்டு ஐம்பாடு வேலை விவசாயத்தை வேலை பார்த்து போட்டுமியா.